நீ விரும்பியது எதுவாக இருந்தாலும் அது இப்பொழுது உனக்கு அப்படியே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அற்புத வாய்ப்பை, அதிர்ஷ்ட வாய்ப்பை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய கரத்தை தொட்டு அழகாக இன்றைய தினம் நீ கேட்டதை பெற தயாராகிவிட்டாய். உன்னை தோற்கடிக்க முடியாத அளவிற்கு உன்னை பலசாலியாகவும் வலிமை நிறைந்தவனாகவும் புத்திசாலித்தனமாக இருப்பவனாகவும் உனக்குள் இருக்கக்கூடிய பல சக்திகளை வெளிக்கொண்டு வந்து உன்னை நான் அழகாக இனி வாழ வைப்பேன். உன்னுடைய கனவுகள் எல்லாம் எதுவுமே கலைந்து போகாமல் அத்தனை கனவும் நிஜமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்படி நான் இன்று வாக்கு கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு குற்ற உணர்வில் நீ வாழ்வதை முதலில் நிறுத்திக்கொள். என் பாதத்திற்கு நீ திரும்பி வருவாயானால் அத்தனை பாவங்களும் அழிந்தே போய்விடும். உன்னுடைய முயற்சி எதுவும் வீண் போகாது என்று இப்பொழுது தெரிவிக்கின்றேன். உன்னுடைய மனம் அமைதியடைய போகின்றது. அதற்கு என்னுடைய ஆசிர்வாதம் இப்பொழுது முழுமையாக கிடைத்திருக்கின்றது. தோல்விகள் வந்தால் கூட அது தற்காலிகம்தான், வெற்றிதான் நிரந்தரம். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெற்றி நிரந்தரமான வெற்றியாக நிச்சயம் இருக்கும். உன்னால் நம்ப முடியாதவற்றை, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை, சகித்து கொள்ள முடியாதவற்றை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் பிரச்சனைகளை எல்லாம் நீயே தூக்கி சுமந்து கொண்டு ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அதை களைந்து விட, அதை தொலைத்து விட, அதை வீழ்த்திட நான் இருக்கும் பொழுது நீ ஏன் தூக்கி சுமக்கின்றாய்? உனக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் இந்த முருகனிடம் சொல்லி ஒப்படைத்து விட்டால் நான் அந்த விஷயத்தை கவனித்துக் கொள்ளப் போகின்றேன். அதற்கான சரியான ஆளாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் என்னிடம் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் தர மறந்து வேதனைக்கு உட்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இன்றே உன் வேதனைகளை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் என் பாதத்தில் ஒப்படைத்து விட்டு நீ மனதை லேசாக்கிக் கொள்ள நான் விரும்புகின்றேன். உன் பெயரை நான் மனதிற்குள் எழுதி வைத்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையாக என்னுடைய இதயத்தில் பூர்ண இடத்தை பிடித்த குழந்தையாக நீ திகழும் பொழுது, என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டிருக்கும் பொழுது, நம் இருவருக்கும் உடனான பிணைப்பு இந்த அளவில் இருக்கும் பொழுது உன்னை நான் சுகமாக வாழ வைப்பதில் எனக்கு என்ன கஷ்டம் என்று நீ நினைக்கின்றாய்? உனக்கே தெரியாமல் பல நன்மைகளை நான் உன் பின்னால் இருந்து செய்கின்றேன். உன்னை சுற்றி பாதுகாப்பு எப்பொழுதும் கொடுக்கின்றேன். நீ எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளையும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு எடுக்கும்படி இப்பொழுது நான் உனக்கு ஆணையும் இடுகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய நம்பிக்கையோடு தான் நீ எழ வேண்டும். அன்றைய நாளில் உறங்க செல்லும் பொழுது இந்த பிரபஞ்சத்திற்கும் முருகனுக்கும் நன்றி சொல்லும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக்கொள். நன்றியை பிறரிடம் அவ்வப்பொழுது தெரிவித்து உனக்கான மகிழ்ச்சியை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நீ பிறருக்கு நன்றி சொல்கின்றாயோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீ பெறுவாய். நீ செய்த தவறுகள் பிறரால் மன்னிக்கப்படவில்லை என்றாலும் பிறர் செய்த தவறுகளை நீ மன்னித்திருக்கின்ற அந்த நல்ல குணத்திற்கு உன் தவறுகளை எல்லாம் இறைவன் மன்னித்து விட்டான்.
ஒவ்வொரு சோதனையை நீ கடந்து வரும் பொழுதும் எந்த அளவிற்கு நம்பிக்கையை கொண்டிருந்தாய். ஆனால் அந்த முயற்சிகள் வீணாகும் பொழுது மனம் உடைந்து போயிருக்கின்றாய். அந்த உடைந்த மனதை இப்பொழுது நன்மைகளை கொண்டு ஒட்ட வைக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். புது பொலிவோடு புது நம்பிக்கையோடு இனி உன்னுடைய வாழ்க்கை மிளிரும் என்பது இந்த முருகன் நான் உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு. என்னுடைய அருள் தொடரப்போகின்ற நேரம் ஒவ்வொரு நேரமும் இருள் நிறைந்த பாதையெல்லாம் வெளிச்சம் நிறைந்த பாதையாக இனி உனக்கு ஒளி வீச தொடங்கிவிடும். என் மீதான பக்திக்கு, என் மீது நீ கொண்ட நம்பிக்கைக்கு புது அர்த்தம் இப்பொழுது கிடைக்கும். நீ விரும்பியதையே பெறப்போகின்றாய். என் கரத்தை தொட்டதால் உனக்கு கிடைத்த வாய்ப்பு இது. இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நல்லது நடக்கும்.